சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சொல்லு பெரிய பொண்ணு. வீட்டில் ரொம்ப போர் அடிக்குது. நம்ம நாலு பேரும் சேர்ந்து, உன் பொண்ணும் என் பொண்ணும் சேர்ந்து அம்யூஸ்மெண்ட் பார்க்குக்கு போயிட்டு வரலாம் மாதிரியா? எதில் பெரிய பொண்ணு போகலாம்? வேற எதில்? ஆட்டோவில் தான் போகணும். என்னது ஆட்டோலையா? ஒரு காரோ பஸ்ஸோ இருந்தால் நல்லா இருக்கும். அது அப்படியே பத்து மைல் தூரம் இருக்குது பாரு. இங்கே இருக்கிற ஒரு கிலோமீட்டருக்கு ஆட்டோவே போதும். வா போகலாம் வா. இரு, நான் என் பொண்ணை கூட்டிகிட்டு வரேன், நீயும் உன் பொண்ணை கூட்டிகிட்டு வா போ. ஏம்மா, இப்போ நம்ம நாலு பேரும் சேர்ந்து அம்யூஸ்மெண்ட் பார்க்கு போகிறோம். அங்கே போய் சேட்டெல்லாம் பண்ணக்கூடாது, சரியா? கிளம்பலாமா?
ஆ ஓகேம்மா, கிளம்பலாமா. அம்மா இந்தாங்கம்மா, இந்த பேக் வச்சுக்கோங்கம்மா, ரொம்ப வெயிட்டா இருக்குமா.
சரி குடு.
ஐ ஆட்டோ வந்துச்சு, ஆட்டோ வந்துச்சு, அம்மா போகலாம் வாங்கம்மா.
என்ன இப்படி கத்துற? ஆட்டோவே பார்க்காத மாதிரி கத்துற.
அம்மா எனக்கு ஆட்டோல ஏற பயமா இருக்குமா.
அதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. ஏமா பாரு, எவ்வளோ தைரியமாக விளையாடிட்டு இருக்கா பாரு.
ம் நான் முன்னாடி போய் உட்காரேன், நான் முன்னாடி போய் உட்காரேன்.
என்ன ஆட்டோக்காரரே இவ்வளோ ஸ்லோவாக போகிறீங்க? போகிறதுக்குள்ளே விடிஞ்சு போல இருக்கு.
அம்மா நான் பின்னாடி வரேம்மா, எனக்கு பயமா இருக்குமா முன்னாடி.
வா, ஏதோ தைரியமாக போய் முன்னாடி போய் உக்காந்தா வா.
அம்மா ஃபர்ஸ்ட் வாட்டர் கேம்ஸ் எல்லாம் போயிடலாமா, அப்புறம் கொஞ்ச நேரம் படுத்து எல்லா ரைட்ஸும் போகலாமா.
சரி சரி, அப்படியே போகலாம். பயமாக இருந்தால் என்னை பிடிச்சிக்கோ.
ஹே ஜாலி ஜாலி ஜாலி. அம்மா பக்கத்துலயே இன்னொரு வாட்டர் கேம்ஸ் இருக்கு, வாங்கம்மா அதுக்கு போலாம் போலாம் போலாம், வாங்கம்மா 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 வாங்கம்மா.
ஏன் கத்துற?
அம்மா எனக்கு அதுல பயமா இருக்குமா, நான் உங்க மடியிலே உட்காந்துக்கிறேம்மா. ஸ்வாய் ஜாலியா இருக்கு.
போலாம் வாங்கம்மா.
ஏ, நல்லா இருக்கே, ஜாலியாக இருக்கே.
ஹே, சூப்பர்.
பார்த்து விளையாடுங்க பசங்களா.
ஏய் ஹேமா, என்னை பிடிச்சிக்கோ. ஏ ஹோமா.